மகாபெரியவா சரணம். வெற்றி அப்படின்னு சொன்னா அதற்கென்று ஒரு ரகசியமும் இருக்கும் இல்லையா? அந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டால் இதுதான், இவ்வளவுதானா, இதை நம்ம செஞ்சிருந்தா நம்ம கூட பெரிய வெற்றியாளராக ஆயிருக்கலாமே அப்படின்னு நமக்கு தோணும். அப்படித்தான் மா வீரன் அலெக்சாண்டர், அவனுக்கு வெற்றி அப்படிங்கிற அந்த வார்த்தையை தவிர வேற எதுவுமே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பல நாடுகளை கைப்பற்றி கொண்டு சென்று கொண்டே இருக்கிறான், இந்த தோல்விங்கிறதே கிடையாது. ஆனா அவர் எப்படி இதை சாதித்தார் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ரகசியங்க. அது ஒரு அறிஞர் கேட்கிறாரு, ஏன் அரசே, பல நாட்டு மன்னர்கள் பலசாலியாக இருந்தும் அவர்களால் உங்களைப் போல வெற்றி பெற முடியவில்லையே, ஏன்? ஆனா நீங்க என்னடான்னா வெற்றியை குவிச்சிட்டு இருக்கீங்க, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டாராம். அவர் என்ன சொன்னாராம், வெற்றி அப்படின்னு வந்த உடனே நான் எப்பொழுதுமே ஆணவம் கொள்வதில்லை. ஆணவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து விட்டால் அடுத்தது இங்க என்ன வரப்போகுது, ஒரு சறுக்கல் நமக்கு இருக்குங்கிறது அர்த்தம். கண்டிப்பாக நான் ஆணவம் கொள்வதில்லை. அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு நாட்டை பிடிச்சிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அந்த தோற்ற மன்னர்களை வந்து இழிவாக நடத்துவார்கள், அங்கிருக்க மக்களை முதற்கொண்டு அப்படி பண்ணுவாங்க. ஆனா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, தோற்ற மன்னர்களை எனக்கு சரிசமமாக நடத்துவேன். அதே மாதிரி அடுத்ததா என்ன பண்ணுவாங்க, மக்கள் மீது புதுசா வரியெல்லாம் போடுவாங்க. நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன், மக்கள் மீது புது வரிகளை திணிப்பதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாராம். பாத்தீங்களா, எப்பொழுதுமே வெற்றி அப்படின்னு சொன்னோன்னே அந்த வெற்றி பெற்றவர்கள் எப்படி மற்றவர்களிடம் நடந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கவனிச்சோம் அப்படின்னா, நம்மிடம் இந்த குணங்கள் இல்லை என்று தெரிந்து கொண்டு அந்த குணங்களை நாமும் வளர்த்து கொண்டு அடுத்த வெற்றியாளராக நாமும் பரிணமிக்கலாம். மகாபெரியவாச்சரணம்.